அரசாங்க அலுவலகத்துல பணிபுரியும் மீனராசி லக்னக்காரங்க எப்படினாலும் சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்களா? பணம் தான் முக்கியம், அது தவறான வழியில கூட நம்ம வந்து சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் உள்ளவங்களா? கண்டிப்பா கிடையாது. இவங்கள நிறைய பேர் வந்து அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பாங்க. ஆனா தாங்கிட்ட ஒருத்தர் வேலையா வராங்க பாத்தீங்களா, இதான் இவங்க சிறப்பு அம்சம். அவங்களுக்கு இவங்க கை காசு செலவு பண்ணி அவங்க காப்பீட்டு வாங்கி கொடுத்து அனுப்புவாங்க. அந்த வேலை மற்றவங்க முடிச்சு கூட முதல்ல ஒரு பேரம் பேசி இவ்வளவுதான் பணம் கொடுக்கணும் அப்படின்னு பேசிதான் முடிச்சுக்கணும். அந்த பெரிய வேலையை அது சரியான பாயிண்ட்ஸ் இருந்துச்சுன்னா அதை கையெழுத்தும் போட்டு அவங்க ஏதாவது காப்பி டீ சாப்பிடலாம்னா போவாங்க. போய் அங்க அவங்கள காசு கொடுக்க விட மாட்டாங்க, இவங்க தான் அது காசு கொடுப்பாங்க. ஒரு ஆதாயத்தை எதிர்பார்த்தோ அல்லது ஒரு நிர்பந்தத்தை எதிர்பார்த்தோ நிர்பந்தப்படுத்தியோ பண ஆதாயத்துக்காக காரியத்தை இவங்க செய்யவே மாட்டாங்க. அதனாலதான் இவங்களை நான் நல்லவங்கன்னு சொல்றேன். உங்களை பொறுத்த வரைக்கும் மீனராசி மீன லக்னத்துக்காரங்க யார் அப்படின்னு நீங்க சொல்றீங்க? இவங்க தன்னை முகஸ்துதி செய்யறவங்க இடத்துலயும் அன்பு, பாசம், இரக்கம், கருணை, பரிதாபம், பச்சாதாபம் காட்டுபவர்கள் இடத்துல மனசை பறி கொடுத்தக்கூடிய பலகீனமான மனதை படைத்தவர்கள் அப்படிங்கிறது உண்மைதான். அதை நான் ஒத்துக்கிறேன், அவங்களும் பாக்குறவங்களும் ஒத்துக்குவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இவங்க மிக மிக உயர்ந்த மனிதர்கள். நான் பழகின வரைக்கும் நிறைய மீனராசி மீன லக்னத்துக்காரன்ட்ட நான் பழகியிருக்கேன். என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க மிக உயர்ந்த எண்ணங்கள் உள்ளவங்க தான், அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. இவங்க வாழ்க்கை துணைவர்கள் இவங்க கிட்ட வெறுப்புணர்ச்சியோட நடந்துக்காம இருந்தா அவங்கள போல கொடுத்து வச்சவங்க வேற யாருமே இருக்க மாட்டாங்க. இவங்களுடைய ஸ்பெஷல் குணம் என்னன்னா தன்னுடைய வாழ்க்கை துணைவருக்கும் தன் குடும்பத்திற்கும் சேவை செய்யறது. அவங்கள அதிகாரம் பண்றது கிடையாது, அவங்களுக்கு சேவை செய்யறது, தொண்டு செய்யறது, அதுதான் இவங்களுடைய ஸ்பெஷல் குணம். அவங்களாம் நல்லா இருக்கணும், அவங்களாம் சந்தோஷமா இருக்கணும். தன்னுடைய குறையை பார்க்காம தன்னுடைய வாழ்க்கை துணை தன் நல்லா வச்சுக்கணும். தன்னுடைய எதிர்பார்ப்பை, தன்னுடைய தாம்பத்திய விஷயங்களை வந்து தன் வாழ்க்கை துணையை வந்து கரெக்டா வச்சுக்கிட்டா இவங்கள மாதிரி ஒரு இவங்களை பார்க்க முடியாது. தன்னுடைய கடமை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நினைப்பாங்க. பிள்ளைகள் மேல வந்து அளவு கடந்த பாசம். ஆனா நேசத்துக்கு ஏங்குறவங்க, பாசம் வேற நேசம் வேற. அந்த நேசத்துக்கு ஏங்குறவங்க அப்படிங்கிறனால அதை வாழ்க்கை துணையோட சரியா தர முடியலன்னா அந்த நேசத்துக்காக இவங்க மனசு வந்து இன்னொரு பக்கம் பாயும். அவங்கள அறியாமையே சில நேச வலையில மாட்டிக்குவாங்க. தெரிஞ்சுலாம் போய் அப்படியே அறியாமையே அவங்க தானா அதுல போய் மாட்டிக்குவாங்க.
அதை வந்து இவங்க தவிர்த்திடணும். இதை பார்த்து உடனே இது நோ சார், அது சார், இது சார் தேவையில்லாம கமெண்ட் பண்றதை விட இந்த தன்மை அவர் ஏதோ ஒரு வகையில ஒரு ஆராய்ச்சி பண்ணி சொல்றாரு, பல பேர்கிட்ட இருக்க குணத்தை பார்த்து சொல்றாரு. அது வந்து நம்ம பேட் கமெண்ட் கொடுக்கறத விட அந்த தன்மை நம்மகிட்ட இல்லைன்னா ஓகே, அது இருந்துச்சுன்னா அதை மாத்திக்கிறதுக்கு உண்டான முயற்சியா இந்த நிகழ்ச்சி எடுத்துக்கணும். மீனராசி மீன லக்னத்துக்காரங்க அவங்களுடைய வாழ்க்கை துணை குடும்பத்தை எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விரும்புவாங்க. இவங்க யாருக்கிட்ட வந்து அளவுக்கு மீறி வரம்புக்கு மீறி பழகுறாங்களோ, யாரை இவங்க நல்லவங்கன்னு சொல்லிட்டு நம்புறாங்களோ, தன் குடும்பத்தார்கிட்ட சொல்றாங்களோ, அவங்க தன்னுடைய வாழ்க்கை துணையும் தன்னுடைய பிள்ளைகளும் தன்னுடைய குடும்பமும் நல்லவங்கன்னு சொல்லிட்டு நம்பணும். திடீர்னு அவங்க கிட்ட இவங்களுக்கு மீனராசி மீன லக்னத்துக்கு கருத்து வேறுபாடு வந்துருது. உடனே தன் குடும்பத்தாரும் வாழ்க்கை துணையும் பிள்ளைகளும் அவங்க கிட்ட பழகிறதை நிறுத்திக்கணும் அந்த நிமிஷம். ஆனா மறுபடியும் இவங்களுக்கு வந்து அவங்களோட நட்பு ஏற்பட்டுருது. உடனே தன்னோட வாழ்க்கை துணையும் குடும்பமும் பிள்ளைங்களும் அவங்க மேல பகைமை பாராட்டக்கூடாது அப்படின்னு இவங்க விரும்புவாங்க. மீனராசி மீன லக்னத்தை சேர்ந்தவங்க சேவை மனப்பான்மை உடையவங்க அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. அந்த சேவை எப்படி? உடல் உழைப்பா, தொண்டா, அல்லது பண உதவியா? இவங்களுடைய சேவை தொண்டு எல்லாம் இவங்களோட உடல் உழைப்பால வாய் வார்த்தையால மற்றவங்களுக்கு செய்யக்கூடிய நன்மையா இருக்குமே தவிர பொருளாதாரத்துல இவங்க மிக மிக உஷாரானவங்க. இவங்க எப்பவுமே தாண்ட பணப்பற்றாக்குறை இருக்கிற மாதிரியே காட்டிக்குவாங்க. மீனராசி மீன லக்னத்துக்காரங்க மத்தவங்க கிட்ட என்ன எதிர்பார்க்கறாங்க? தன்னுடைய வாழ்க்கையில ஏற்பட்ட கஷ்ட நஷ்டங்களுக்காகவும் அடிப்படை வசதிகளுக்காகவும் தன்னை சார்ந்தவங்க தன்னை சேர்ந்தவங்க தனக்கு அவ்வப்போது உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. தனக்கு சப்போர்ட்டா பக்கபலமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க விரும்புவாங்க. மீனராசி மீன லக்னக்காரங்க இவங்க செஞ்ச உதவிகளுக்கு பிரதிபலன் எதிர்பார்ப்பாங்களா? மற்றவங்க செஞ்ச உதவிகளுக்கு இவங்க பிரதிபலன் செய்வாங்களா? உடலாலும் வாய் வார்த்தையாலும் செய்யற உதவிகளுக்கு சேவைகளுக்கு பிரதிபலன் எதிர்பார்க்க மாட்டாங்க. அதே மாதிரி மற்றவங்க செய்யும் உதவிகளுக்கும் சேவைகளுக்கும் நன்றி கூற மறுக்க மாட்டாங்க. நன்றி உணர்வு உள்ளவங்க தான். ஆனா பொருளாதாரத்துல மற்றவங்க இவங்களுக்கு செய்யக்கூடிய உதவியை விட இவங்க பொருளாதாரத்துல மற்றவங்க செய்யக்கூடிய உதவி வந்து குறைவாக தான் இருக்கும். மீனராசி மீன லக்னத்தை சேர்ந்தவங்க காதல் விவகாரங்களிலும் எதிர்பாலினத்தவர் விரும்பும் விஷயங்களிலும் உணர்ச்சி பூர்வமாக செயல்படுவதற்கு ஏதாச்சும் காரணம் இருக்கா? ஜோதிட ரீதியா ஏதாவது காரணம் இருக்கா? இருக்கு. இவங்களோட ஐந்தாம் அதிபதி சந்திரன் அப்படிங்கிறது அது காரணம். சந்திரன்கிறவர் வந்து மனதை குறிக்கிறவரு, எண்ணங்களை குறிக்கிறவரு, உணர்ச்சிகளையும் குறிக்கிறவர். அந்த உணர்ச்சி பூர்வத்தையும் ஒருவருக்கொருவர் மன பரிமாற்றத்தையும் ஏற்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லி விரும்பக்கூடியவர் சந்திரன். அதனாலதான் இவங்க எதிர்பாலினத்தவர்கிட்ட வந்து உணர்ச்சி பூர்வமா அணுகக்கூடிய தன்மையில் இருக்கிறாங்க. மீனராசி மீன லக்னத்தை சேர்ந்தவங்க எந்த விஷயத்திலும், எல்லா விஷயத்திலும் இல்லைன்னா கூட சரி, ஓரளவுக்கு முழு திருப்தி அடையக்கூடிய தன்மை உள்ளவங்களா? இல்ல. இவங்க எந்த விஷயத்திலும் முழு திருப்தி அடையிறவங்க கிடையாது. முழு திருப்தி அவங்களுக்கு வராது. இன்னும் கொஞ்சம் இப்படி இருந்தா பரவாயில்ல, அப்படி கொஞ்சம் இருந்தா பரவாயில்ல அப்படிதான் சொல்லுவாங்க. மீனராசி மீன லக்னத்தை சேர்ந்தவங்க பெற்றோர்களை விட்டு கூட்டு குடும்பத்தை விட்டு பிரிந்து தனி குடித்தனம் போகணும் அப்படின்னு சொல்லி விரும்புவாங்களா? இவங்க எப்படின்னா அம்மா அப்பா விட்டு பிரியறதையும் இவங்க விரும்புறது இல்லை. இவங்க பெத்த பிள்ளைகள் வந்து இவங்களை விட்டு பிரியறதையும் இவங்க விரும்புறது இல்லை. அப்படியே ஒன்னா இருக்கணும், ஒன்னா சேர்ந்து பேசிட்டு இருக்கணும், சாப்பிடும்போது ஒன்னா ரவுண்டு கட்டி உட்காந்து சாப்பிடணும். இதெல்லாம் அவங்க ஸ்பெஷலா விரும்புறது. எந்த நேரம் எப்படியோ, ஆனா சாப்பிட்ற நேரத்தை எல்லாரும் ஒன்னா அப்படி ரவுண்ட் கட்டிட்டு சாப்பிடணும். அந்த கையில சாப்பாடு பிடிச்சு கொடுப்பாங்களே, அந்த கை உருண்டை மாதிரி பிடிச்சு கொடுப்பாங்க, அந்த மாதிரி தான் விரும்புறது. அது மாதிரி ரொம்ப அப்படி அந்த மாதிரி விஷயத்த வந்து ரொம்ப விரும்புறவங்க, எல்லாம் ஒன்னா இருக்கணும் விரும்புறவங்க, எல்லாரும் ஒன்னா இருக்கணுங்கிறது அவங்க குறிக்கோள். ஆனா அதற்குண்டான பொருளாதாரம் இருக்குல்ல, அது தான் தான் ஏற்பாடு செய்யணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதையும் விரும்புவாங்க, நான் தான் அதெல்லாம் கவனிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி விரும்புவாங்க. ஆனா பெற்றோர்களும் பிள்ளைகளும் அவங்களா நம்மகிட்ட வந்து பணத்தை கொடுத்து குடும்ப செலவுல செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்லணுமா அப்படின்னு விரும்புவாங்க. ஆனா அது வெளியே இவங்களா கேட்க மாட்டாங்களா, இவங்களா அதை காமிச்சிக்க மாட்டாங்களாம். தன்னை ஒரு பெரிய தியாகி மாதிரியும் தன்னலமற்றவர் அப்படிங்கிற மாதிரியும் எல்லோருக்கும் உதவி செஞ்சு இவங்க வீணா போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி மற்றவங்க கூறு மற்றவங்க சொல்றது இருக்கு இல்லைங்களா, அதை பார்த்து இவங்க ரசிச்சுக்குவாங்க, அப்படியே ஏகாந்தமா சொல்லுவாங்க. அது அதை இவங்க எதிர்பார்ப்பாங்க, அதை இவங்க விரும்புவாங்க. மீனராசி மீன லக்னத்துக்காரங்க தன்னுடைய சுற்றத்தார்கள், உறவினர்கள், நண்பர்கள் இவங்களை அடிக்கடி வீட்டுக்கு அழைச்சு விருந்து வைக்கணும், அவங்களை உபசரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்களா? ஆமா, இவங்க விருந்தோம்பலை விரும்பக்கூடியவங்க, உபசரிப்பை விரும்பக்கூடியவங்க. அந்த ரெண்டு குணமும் இவங்ககிட்ட அதிகமா இருக்கும்.
அதுல என்ன ஒரு குறிப்புனா, இவங்க எல்லாம் கூப்பிட்டு வீட்டுல விட்டுறோம்ல, அந்த நேரத்துல நம்ம குடும்பத்தாருக்கு எவ்வளவு ஸ்ட்ரெஸ் இருக்கும், எவ்வளவு பலு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம்ல, அதை பத்தி இவங்க கவலையப்பட மாட்டாங்க. அவங்கள எல்லாத்தையும் நல்லா கவனிச்சாரு. நீங்க என்னமோ அவங்க என்ன பண்றாங்க, எப்படி பண்றாங்க, எப்படி அதை சமாளிக்கிறாங்க, அதெல்லாம் கிடையாது. இவங்க அதை எடுத்துட்டு வா, இதை எடுத்துட்டு வா, அப்படி கவனி, இப்படி கவனின்னு அங்க என்ன இருக்குன்னு கூட பார்க்க மாட்டாங்க. இவங்க பாட்டு அடுக்கிட்டே போவாங்க. அவங்கள ரொம்ப மரியாதை செய்யணுமா, சரி செஞ்சுட்டு போங்க. ஆக குடும்ப உறுப்பினர்கள் என்ன பாவம் பண்ணாங்க, அவங்க படுற கஷ்டத்தை பத்தி இவங்க கவலையப்பட மாட்டாங்க. அதுக்கு ஏற்ற பொருளாதாரம் தாண்ட இருக்குதா அப்படிங்கிறத பத்தி கவலை கிடையாது. அதுக்கு என்ன பட்ஜெட் ஆகும், என்ன ஆகும், அதெல்லாம் சேர்ந்து அது ஏதோ ஒண்ணு பெரட்டி கிரட்டி அதை செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் தான் இருக்குமே தவிர அதுக்காக குடும்ப உறுப்பினர்கள் படக்கூடிய கஷ்டத்தை பத்தி இவங்க கவலைப்படுறவங்க கிடையாது. மீனராசி மீன லக்னத்தை சேர்ந்தவங்க சுற்றத்தாரிடமும் உறவினர்களிடமும் எப்படி நடந்துக்கணும், நாம எப்படி அவங்ககிட்ட நடந்துக்கணும், அவங்களை நம்மளை என்ன நினைக்கணும் அவங்க நம்மளை பத்தி அப்படின்னு சொல்லிட்டு விரும்புவாங்க. அவங்க எல்லாரும் இவர் ரொம்ப நல்லவர் அப்படின்னு மதிக்கணும். ரொம்ப மேக்னானிமிட்டி, ரொம்ப பெருந்தன்மை, ரொம்ப பரந்தன்மை, பரந்த மனப்பான்மை உள்ளவர்ப்பா, பெருந்தன்மை உள்ளவர், பரந்த மனப்பான்மை உள்ளவர் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கணுமா சுற்றத்தார உறவினர். அந்த மாதிரி இவங்க செயல்கள் பூரா இருக்கும். அந்த மாதிரி அவங்க சொல்ல வைக்கிற மாதிரியே இவங்க செயல் செஞ்சுட்டு வருவாங்க. மீன ராசி மீன லக்னத்தை சேர்ந்தவங்க உடன் பிறந்தவங்க கிட்ட எப்படி நடந்துப்பாங்க? இவங்க வந்து ரொம்ப பாசம். அந்த பாசம்னா அப்படி எமோஷனான பாசம். அப்படி ஆஹ் பாசமலர் சிவாஜி மாதிரி, சாவித்திரி மாதிரி, ராஜ்கிரண் படத்துல வர மாதிரி அந்த எமோஷன் மாதிரி, அந்த பாசம் சிவாஜி சாவித்திரி மாதிரியே அக்கா தம்பி இருந்தாலோ அண்ணன் தம் தங்கச்சி இருந்தாலோ அப்படியே தான் இவங்கெல்லாம் பாசமலர் படத்துக்கு உதாரணம்பா அப்படின்னு மத்தவங்க சொல்லுவாங்க. அந்த மாதிரி பாசமா இருப்பாங்க. அவங்க சிஸ்டங்க விஷ வீட்டுல ஏதாவது ஒரு விசேஷம், இவர் ஆணா இருக்காரு, அங்க ஒரு விசேஷம்னா அந்த சீர் செய்யறதுல குறியா இருப்பாரு. அங்க என்னன்னாலும் இவர் சீரை வந்து பக்காவா செஞ்சு முடிக்கணும். இவன் கையில பணமே இல்லைன்னா கூட கடன் வாங்கியாச்சும் அதை சிறப்பா விமர்சையா செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் இவர்கிட்ட இருக்கும். அதை யாரும் மறக்கவும் கூடாது, திரும்ப திரும்ப பேசணும், நினைச்சு நினைச்சு பார்த்து பேசணும் அப்படிங்கிற மாதிரி இவங்க நினைப்பாங்க. ஆனா என்னதான் இவங்க செஞ்சாலும் இவங்க கஷ்ட நஷ்டத்தை பத்தி கவலையப்படாம இவங்ககிட்ட வந்து எதிர்பார்க்கிற சகோதரியா தான் இவங்களுக்கு அமைவாங்க. இவங்க என்ன செஞ்சாலும் ஆனா இருந்தாலும் இன்னும் ஏதாச்சும் அவங்ககிட்ட எதிர்பார்க்க கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அது எதிர்பார்க்கிற சகோதரியா தான் இவங்களுக்கு இயல்பா அமையிறாங்க.